என் செல்ல குழந்தையே, இந்த அம்மாவிடம் ஒரு செய்தியை கேட்டு வர சொல்கின்றாய். அம்மா, என் உறவின் மனதில் யார்தான் இருக்கின்றார்கள், யார்தான் இப்பேற்பட்ட பிரச்சனையை உண்டாக்குகிறார்கள்? என் உறவு மனதில் இருக்கின்றார்களோ இல்லையோ, என்னை மறந்து விட்டார்களோ? இப்போது உனக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று, நீங்கள் பதில் சொல்லவில்லை என்றால் நான் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என்று என் குழந்தை என்னை பாசமாக மிரட்டியது. ஆனால் என் குழந்தையே, உன் உறவு மனதை நான் முழுமையாக அறிந்து கொண்டேன். அந்த அறிந்த விஷயத்தை உன் உறவு மனதில் அனைத்து விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு புட்டு வைக்கப் போகிறேன். உன் உறவின் மனதில் இது போன்று இருக்கின்றது. இப்போது அனைத்தையும் எனக்கு தெரிந்த வகையில் நான் ஒவ்வொன்றாக உன் உறவின் மனதில் இருப்பதை சொல்லப் போகிறேன். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இதை முழுமையாக கேட்டு உன் அம்மா சொல்வதை கடைபிடித்து விட்டாலே போதும். என் குழந்தையே, உன் உறவு நிச்சயமாக உன்னை தேரும் தேடி வரும்படி நான் செய்து தருவேன். நீ எந்த உறவு நீ செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. மறுமுறை அவரிடம் நீ ஏமாறுவதற்கோ அல்லது என்னை அலட்சியம் செய்து உன்னுடைய மனதை ரணப்படுத்துவதற்கோ உன் அம்மா ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டேன். அவர்களே உன்னை காலடியில் விழுந்து நான் செய்ததெல்லாம் தவறு என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் அந்த நாள் வெகு விழு தொலைவில் இல்லை. இப்போது உன் உறவு மனதில் என்ன இருக்கின்றது என்று உன் அம்மா சொல்லட்டுமா? நீயும் கொஞ்சம் தனிமையில் இந்த செய்தியை கேட்க வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் சில விஷயங்களை நாம் கேட்கும்போது நம்முடன் இருக்கும் சில மனிதர்களை பார்த்தாயா, இப்படிதான் உன் உறவு இருக்கிறது என்று செய்வார்கள். அதனால் தனிமையில் இதை கேட்டால் போதும் என் பிள்ளையே, உனக்குண்டான தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். உன் உறவை தேடி நீ செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. உன் அம்மா உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து என்னுடைய லீலைகளால் உன்னுடைய உறவானது நிச்சயமாக ஓடி வந்து உன் காலில் விழத்தான் போகிறது. செய்த அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்கத்தான் போகின்றது. அந்த கூடிய விரைவில் அந்த நாட்கள் வர வைக்கப் போகிறேன். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் சில விஷயத்திற்கு அவசரப்படுகிறாய்.
என் வாழ்க்கை ஏன் அத்தனையும் காலதாமதமாக எடுத்து ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று அம்மா என்று எனக்கே சாபத்தை விடுகிறாய். அதிகமாக என் மீது கோபப்படுகிறாய். ஆபத்து நேருவதற்கு பல முயற்சிகளையும் மனிதர்கள் மீது நீ கோபப்பட்டால் மறுமுறை இந்த விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் உன் அம்மாவாகவோ நீ கோபப்பட்டால் நிச்சயமாக உனக்கு தண்டனையோ அல்லது எந்த ஒரு விஷயமாக நான் கொடுக்கவும் மாட்டேன். ஏனென்றால் என் குழந்தை எனக்காக என்னை தேடி வந்து விட்டது. இந்த தாயானவளை நம்பி வந்த பிள்ளைக்கு எப்படி சாபமோ கோபமோ இருக்க முடியும்? என் பிள்ளையே, எதை கொடுத்தால் அதன் கோபம் தணியும், எதை கொடுத்தால் சந்தோஷப்படும் என்று உன்னை விட உன் வராகி அம்மா நன்கு அறிந்தவள். எனக்கு தெரியும் அல்லவா உன் மனது எப்பேற்பட்ட வழியில் தினந்தோறும் இரவும் பகலும் பாராமல் துள்ளி விரித்து கொண்டிருக்கிறது. உன் ரணங்கள் வார்த்தையினால் என் அன்பு குழந்தை தினந்தோறும் உண்ணாமலும் உறங்காமலும் இருக்கிறது என்று உடன் இருக்கும் சொந்த பந்தங்கள் அறியாமல் இருக்கலாம். ஆனால் உன் வராகி அம்மா அனைத்தையும் அறிந்திருக்கின்றவள். அதனால்தான் அனைத்தையும் நினைத்து அம்மாவிற்கு எதுவும் தெரியாது என்று, என் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் யாருக்குமே தெரியாது என்று மட்டும் எனக்கு மட்டும் தெரியும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது முற்றிலும் தவறு. என் பிள்ளையே, நீ நினைத்தார் போல் உன் உறவுகளுக்கு வேண்டுமென்றாலும் அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் மனதில் உன் அம்மா குடியிருக்க கொண்டிருக்கின்றேன். எனக்கு உன்னை தெரியாமல் போகும் என்று நினைத்து விடாதே. என் குழந்தையே, உன் உறவு இப்படி இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டு ஆடாத ஆட்டத்தை எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அந்த ஆட்டத்தை வெகு விரைவில் நான் நடக்கப் போகிறேன். உன் உறவின் மனதில் அதிக நீ வேண்டாம் என்ற எண்ணத்தை அதிகமாக ஆழமாக இருக்கும் உறவுகளை பதித்து வைத்து விட்டார்கள். இப்போது புதிய உறவுகள் அறிமுகப்படுத்துவனால் உன் உறவு உன் நினைவே இல்லாமல் ஆடாத ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றது. அதனால் அம்மா இப்போது கேட்கவா, நான் இப்போது நேரம் காத்திருக்கிறேன் என்று கேட்கின்றாய். ஆம் என் குழந்தையே, உன் அம்மா உன் பொறுமையை சோதிக்கிறேன். பிறகு என்ன சொல்கிறேன் என்று கேள். ஆடாத ஆட்டங்கள் எல்லாம் ஆடி இருக்கிறார்கள் அல்லவா? உன்னை ஏமாற்றிவிட்டு அவர்களுடன் சந்தோஷமாக சில திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். ஆனால் என் குழந்தையே, பழைய உறவு மீண்டும் மகிழ்ச்சியோடு உன் உறவை தேடி வந்திருக்கின்றது. பணமோ பொருளோ ஆசைப்பட்டு உன் உறவு நன்கு ஏமாற்றமடைகிறது. அந்த மிகப்பெரிய பாதிப்பு என்பது நீ ஆறுதல் சொல்லிதான் அந்த இடத்தில் சரியான நிலை ஏற்பட போகின்றது. உன் உறவிற்கு அந்த நிலையில்தான் உன் உறவு அதை நோக்கிதான் பயணித்து கொண்டிருக்கின்றது. அந்த பயணமானது மிகப்பெரிய மோசமான நிலை உன் உறவிற்கு ஏற்பட போகிறது. அதனால் உன் உறவை காப்பாற்ற நீதான் செல்ல போகின்றாய். அதனால் அந்த உறவே உண்மையான அன்பிற்காக உன்னை தேடி வரவில்லை. சொந்தத்திற்காகவும் பணத்திற்காகவும் ஆசைப்பட்டு உன் உறவின் பின்னால் சுத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எவ்வளவு நாட்கள் என்றுதானே கேட்கின்றாய். இன்னும் ஒரு வார காலத்தில் இது நடக்கப் போகின்றது. உன் உறவு உன்னை தேடி வந்து உன் காலில் விழும்படி உன் அம்மா நடத்தப் போகிறேன். அதனால் அந்த லீலைகளில் நீதான் அனைத்திற்கும் ஆறுதல் சொல்லப் போகின்றாய். இது நடக்கும். இது உன் அம்மாவின் சத்திய வாக்காகும். ஆனால் ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் பொறுமையாக கையாளு. என் பிள்ளையே, உன் உறவை அழைக்காதே. கொஞ்ச நாட்கள் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில் மிக பெரிய விஷயத்தை நீதான் நடத்தப் போகின்றாய். அந்த லீலைகளை உன் வராகி அம்மா உனக்கு செய்து கொடுக்க போகிறேன். ஒரு ஏமாற்றம் என்பது எப்படி இருக்கும் வேண்டுமோ அப்படி இருந்தால்தான் அதை எப்படி வலிக்கு என்று உன் உறவு அறிந்து கொள்ள முடியும், புரியவும் முடியும். உன்னை ஏமாற்றிய உறவுகளுக்கு நான் பாடங்களை கற்பிக்க வேண்டாமா? அந்த பாடத்தை அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக கற்பிப்பேன். அதுதான் இப்போது சில நாட்களாக கடந்து கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் உன்னுடைய உறவானது அதனுடைய மனதில் உண்மையாக நீதான் இருப்பாய். அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். இப்போது உன் உறவு ஆடாத ஆட்டங்களை ஆடிக்கொண்டு நீ வேண்டாம் என்று உன்னை வெறுத்து ஒதுக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் கூடிய விரைவில் நீதான் வேண்டும் என்று உன் காலில் வா விந்து விழப்போகின்றது. உன் அம்மா ஏன் முழுவதுமாக கேள் என்று சொல்கிறேன்? இவ்வளவு நேரமும் நீ பொறுமையாக கேட்டதனால்தான் இப்போது உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கின்றது. அதே போலதான் வாழ்க்கையில் நான் சொல்லும் விஷயத்தை நீ பொறுமையாக கையாண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ என்னென்ன நினைத்தாயோ அத்தனையும் அனைத்தும் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ என்னென்ன கேட்டாயோ அதை விட பல மடங்கு உன் வராகி அம்மா உனக்கு நிச்சயமாக செய்து தருவேன். உன் வாழ்க்கையில் வெற்றியாக அனைத்தும் மாறப்போகின்றது. அதற்காக பலமுறை உன் அம்மா சொல்லியிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, பொறுமையாக இரு. நான் உன் வாழ்க்கையில் பல வெற்றிகளை கிடைக்கும் போது அவசரப்படாமல் அவசரத்திற்கு ஏற்ப போல் உடனடியாக உன்னை விட்டு கை கழுவி விடும். அதனால் அவசரப்படாதே. அவசரப்பட்டால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. பொறுமையாக இருந்து நாம் மௌனத்தை கண்டுபிடிப்போம். கடைபிடித்து உலகத்தில் நாம் சாதிக்க முடியாத விஷயம் ஒன்று கிடையாது. உன் அம்மா நான் தினம்தோறும் உனக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருப்பேன். அம்மா பேச்சை நீ கேட்க மறுக்கிறாய். ஆனால் இப்போது உன் அம்மா சொல்லியதெல்லாம் உனக்கு புரிந்திருக்கும். அம்மா என்ன செய்ய போகிறேன்? உன் உறவு மனதில் என்ன இருக்கின்றது? உன் உறவு எப்போதும் உன்னை தேடி வரப்போகின்றது. மன்னிப்பை நீ எப்போது கொடுக்க வேண்டும்? நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அம்மா அனைத்தையும் சொல்லிவிடுகிறேன். இனிமேல் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்கும் உன் உன்னிடமே ஒப்படைத்து விடுகிறேன். பிறகு நான் சொல்வதை சொல்லிவிட்டே நீ அமைதியாக இருப்பதும் அவசரப்படுத்துவதும் அம்மாவின் கையில்தான் இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, அம்மா சொல்வதை கேட்டு கடைபிடித்து வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை பெற வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.